ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவ சிவாய நமக. பொதுவாகவே நாம் எந்த வார்த்தையும் நிதானமாக நாம் பேச வேண்டும். நம்முடைய வார்த்தைகளுக்கு, ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே உயிர் இருக்கிறது. அதுபோல இது நம் வீட்டிலும் தொழிலும் செய்யும் இடத்திலும் சொல்லவே கூடாத சில வார்த்தைகள் இருக்கின்றது. அதை நான் இப்போது சொல்கின்றேன். பொதுவாகவே நாம் பேசும் வார்த்தைகளுக்கு உயிரென்று உள்ளது என்று சொல்வார்கள். அன்றாடம் நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் தான் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயம் நிகழ்வாக நடக்கும். அப்படி இருக்கும்போது ஒருபோதும் தகாத வார்த்தைகளை நாம் வாயிலிருந்து உச்சரிக்கவே கூடாது. அந்த வரிசையில் வீட்டிலும் தொழில் செய்யும் இடத்திலும் உச்சரிக்கவே கூடாத வார்த்தைகள் என்னென்ன, இந்த வார்த்தைகளை உச்சரிப்பதால் நமக்கு ஏற்படும் விளைவுகள் என்னென்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளவே இந்த பதிவு. எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை இந்த நல்ல நாளில் கற்றுக்கொண்டேமே என்று நினைத்து இன்றிலிருந்து இந்த தவறுகளை செய்ய மாட்டேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் வீடாக இருந்தாலும், தொழில் செய்யும் இடமாக இருந்தாலும், வேலை செய்யும் இடமாக இருந்தாலும் அந்த இடத்தில் நாம் பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகள் இல்லை என்ற ஒரு வார்த்தை. இது இல்லை, அது இல்லை, வீட்டில் மளிகை பொருட்கள் இல்லை, காய்கறிகள் இல்லை, நகைகள் இல்லை, துணிமணிகள் இல்லை என்று இப்படி இல்லை இல்லை என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருந்தால் இருப்பதும் இல்லாமல் போய்விடும் என்று சொல்லப்பட்டு கேள்விப்பட்டிருக்கோம் அல்லவா? அதனால அந்த வார்த்தையெல்லாம் நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. விவரம் தெரிஞ்சவங்க, வயசில் மூத்தவங்களா இருக்கிறவங்கெல்லாம் வியாபாரம் செய்யக்கூடிய கடைகளுக்கு சென்று நாம் ஏதாவது ஒரு பொருளை கேட்போம். அப்படி நாம் அதை கேட்கும்போது சில சமயங்களில் நாம் கேட்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட பொருள் அந்த கடையில் இருக்காது. அப்போ அந்த கடைக்காரர் அந்த குறிப்பிட்ட பொருள் எங்கள் கடையில் இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? கவனிச்சிருக்கீங்களா? அந்த பொருள் நம்ம குடோனில் இருக்குது, அல்லது அந்த பொருட்களை ஆர்டர் செஞ்சுருக்கோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எடுத்து வந்துடுவோம், அப்புறமா நான் தரேன்னு சொல்லுவாங்க. 2 நாட்களில் வந்துடும், வந்ததும் இந்த பொருளை உனக்கு நான் தரேன்னு சொல்லுவாங்க. எல்லோரும் பார்த்துருப்போம் இல்லையா? எக்காரணத்தை கொண்டும் எங்கள் கடையில் அந்த பொருள் இல்லவே இல்லைன்னு அந்த வார்த்தையை பயன்படுத்தவே மாட்டாங்க. இனி அது போல வார்த்தையை உங்கள் வாயிலிருந்தும் நீங்கள் வராமல் பார்த்துக்கோங்க. அப்படின்ற சொல்லு உங்கள் வாழ்க்கையிலே கிடையாதுன்னு நினச்சிக்கோங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு வார்த்தையை உங்களிடமிருந்து இல்லாமல் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக நமக்கு கோபம் வரும்போது அடிக்கடி நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை, அடிக்கடி கணவரையும் குழந்தைகளையும் திட்டக்கூடிய வார்த்தை, சனி பகவானின் பெயரை சொல்லியும் லட்சுமியோட அக்காவையும் பற்றியும் தான் நாம் பேசுவோம். இந்த இரண்டு வார்த்தைகளையும் எவர் ஒருவரும் உச்சரித்து கொண்டே இருக்கிறாங்களோ அவங்களிடத்துல கஷ்டம் நிச்சயமாக ஒட்டிக்கொள்ளும் என்பதில் ஒரு துளி அளவு கூட சந்தேகமே கிடையாது. அதனால் இந்த ரெண்டு பேரையும் நம்ம சொல்லவே கூடாது. சில வீடுங்களில் குழந்தைங்க சரியாக படிக்கலைன்னா அந்த வீட்டில் இருக்கும் பெற்றவங்க அந்த குழந்தைகளை பார்த்து நீ எதற்குமே உருப்பட மாட்டேன்னு சொல்லுவாங்க. உன்னால் படிக்கவே முடியாது, உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்க போற என்ற வார்த்தைகளை சொல்லி சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த வார்த்தைகளை வச்சு தான் அது எக்காரணத்தை கொண்டுமே அப்படி பேசக்கூடாது என்பதற்காக நான் சொல்ல வரேன். இந்த வார்த்தைகளை அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கே மனசில் ஒரு சின்ன பயம் வந்துடும். அதனால நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியாதோ என்ற பயத்தினால அவங்க சரியாக படிக்காமல் கூட போகலாம். அப்படி திட்டாதீங்க. நீ நன்றாக படித்தாதான் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படி சொல்லி சின்ன சின்ன புத்திமதியை சொல்லி வளங்க. நல்லதாகவே சொல்லுங்க. அது போலவே அன்றாடம் தினசரி வாழ்க்கையில் நாம் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய மற்றொரு வார்த்தை ஐயோன்னு. அந்த ஐயோன்ற வார்த்தையே யமதர்மனுடைய மனைவியின் பெயர். அதனால் எதிர்பாரா விதமாக உங்களுக்கு ஏதாவது நடந்துட்டா கூட அம்மானு தான் நம்ம சொல்லணுமே தவிர அப்படி அந்த வார்த்தையை நம்ம உச்சரிக்கவே கூடாது. உடனடியாக சிவசிவா என்ற மந்திரத்தை நம்ம ஜபித்திடணும். அடுத்தபடியாக வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு இந்த பழக்கம் அதிகமாகவே இருக்கும். கோபத்தில் அடுத்தவங்களை திட்டும்போது அடுத்தவங்களுக்கு சாபம் கொடுத்து பேசுவாங்க. அப்படி செய்யாதீங்க. அடுத்தவங்களை சபிக்கும் குணம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இன்றோட அந்த குணத்தை முற்றிலுமாக தவிர்த்துடுங்க. அது நம்முடைய இல்லற வாழ்க்கைக்கு சரியானது அல்ல. வீட்டில் அடிக்கடி சுத்தம் செஞ்சுட்டேன், சமையலறையை சுத்தமாக தொடச்சி வச்சுட்டேன், வீட்டை சுத்தமாக தொடச்சி வச்சுட்டேன், பூஜை அறையை சுத்தமாக தொடச்சி வச்சுட்டேன்ற வார்த்தையை யூஸ் பண்ணவே கூடாது. சுத்தமாக தொடச்சிட்டேன்ற வார்த்தையை வீட்டை தொடச்சி எடுத்து விடும். அதனால் அந்த வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. புரியுதா? எந்தெந்த வார்த்தையை எப்படி யூஸ் பண்ணுறதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நம்முடைய ஒவ்வொரு வார்த்தைக்குமே நல்ல உயிர் இருக்கிறது. அந்த உயிர் தான் பின்னாடி நமக்கு தேடி வரும். அதனால் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணுன்ற ஒரு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வார்த்தையெல்லாம் இனி உங்கள் நாவிலிருந்து வரவே கூடாது. இதை தெரிஞ்சவங்களுக்கும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் போடுற இந்த வீடியோக்கு முழு ஆதரவு கிடைச்சும். முழு ஆதரவு கிடைச்சிச்சுன்னா எனக்கு மிகவும் உத்வேகமாக இருக்கும். நன்றி. சிவனின் அருள் எல்லோருக்கும் எப்போதுமே எல்லா விதமான நன்மையும் செய்யும். நல்லதே நடக்கும்.